அனைவருக்கும் வணக்கம். அ இன்று நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கிய தகவல் என்ன அப்படின்னா, எகிப்தியர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொண்ட ஒரு பழக்கத்த பத்தி தான் இன்னைக்கு நான் சொல்லப் போறேன். அதாவது ஆதி காலத்திலிருந்து கடல் வணிகத்தில மிகவும் சிறந்தவர்களாக விளங்கியவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா, நம்மளுடைய தமிழர்கள். அது உலகறிந்த செய்தி. தமிழ் களங்களை வந்து அதே மாதிரி அ களங்களை வடிவமைப்பதிலும், கப்பல்களை வடிவமைப்பதிலும் மிக சிறந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள். குறிப்பாக புனல் விளையாட்டுக்கு தனியா, அ நம்ம வந்து ஒரு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்திற்கு வந்து மனிதர்கள கொண்டு போய் விடுவதற்கான ஒரு மாதிரியான களங்கள், அ பயணம் சரக்கு வண்டிகளை எடுத்துட்டு போறது, அப்ப அதுக்கு போருக்கு எடுத்துட்டு போறதுக்கு, இந்த மாதிரி வித விதமான களங்களை வடிவமைத்தவர்கள் நம்மளுடைய தமிழர்கள் என்பதில நமக்கு ரொம்ப பெருமை உண்டு. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய களங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, இரண்டு கண்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்குமாம். அந்த மான் மாதிரி இருக்கக்கூடிய இரண்டு கண்கள். அந்த இரண்டு கண்கள பார்க்கும்பொழுது நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, இது ஒரு அ ஒரு அழகுக்காக வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? ஆனா, அது என்ன அப்படின்னா, எகிப்துல ஒசிரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடவுள். அந்த கடவுளுடைய நினைவாக இரு கண்கள அவங்க களங்கள்ல வடிவமைக்கக்கூடியது ஒரு வழக்கமா இருந்திருக்கு. அந்த வழக்கத்த நம்மளுடைய கப்பல்களிலும், நம்மளுடைய களங்களிலும் தமிழர்கள் வடிவமைத்தார்கள்.
இப்ப இன்னொரு விஷயத்த நம்ம கவனிக்கணும். அதாவது எகிப்துல பாய், பாய்மரம், சத்தகம், தண்டு, நங்கூரம், ஓடம், ஓதி, தோணி, தெப்பம், கலம், கப்பல் ஆகிய தமிழ் சொற்கள் தான் இன்னைக்கும் பயன்படுத்துறாங்களாம். இதுல இருந்து என்ன தெரியுது? கிவ் அண்ட் டேக் பாலிசி இல்லையா? இன்னைக்கும் வந்து தமிழ் சொற்களை வந்து உலகமெங்கும் நம்ம பார்க்கிறோம், பல மொழிகள்ல நம்ம பார்க்கிறோம். அஹ் அதாவது உலகத்துல இருக்கக்கூடிய மொழிகள் எல்லாமே ஒரு மொழியிலிருந்து உருவானது தான். அந்த ஒரு மொழி வந்து நம்மளுடைய தமிழ் மொழி அப்படின்னு சொல்லி ஆஹ் வாதிடக்கூடிய அறிஞர்கள் இருக்காங்க. அதுல வந்து நமக்கு வந்து உண்மையிலேயே வந்து ஒரு பெருமை தான். அது நிரூபிக்கப்பட்டுச்சு அப்படின்னா நம்மளை விட சந்தோஷமா வேற யாருமே இருக்க முடியாது இல்லைங்களா? அஹ் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.